மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு தெரு தெருவா போய் பேசி மிதி வாங்கிட்டு இருக்கிறாரு. போற இடத்தெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்துருது. தம்பி வந்தீங்கன்னா மனுவை கொடுக்கணும், கோரிக்கையை சொல்லணும், கேள்வியெல்லாம் கேட்கப்படாது அப்படின்னு மிரட்டுறாருங்க. ஏங்க மனு கொடுக்க வராங்கன்னா உங்க வீட்டுல என்ன கையை கட்டி நிக்கிற எடுபுடி வேலை பாக்குறாங்களா? நான் விவசாயி, நான் விவசாயி, நான் ஒரு விவசாயி மகன், நான் ஒரு இத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. ஆனா விவசாயிகளுக்கு எதிரான விவசாய சட்டத்துல கையெழுத்து போட்டது நீங்க தான். எனக்கு பாஜக தனித்து நின்று போட்டியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வணக்கம் தோழர்களே. 2026 திமுக தான் ஜெயிக்கும். ரெண்டாவது இடத்துல tamilaga vetri kalagam வரும். அது ஒரு 10-12% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காப்புல அண்ணாமலை. டெல்லி மேலிடம் பதறி போச்சு. இதுக்கு இடையில விவசாயிகள் கூட்டத்தை தானே கூட்டி தானே சிக்கி தானே ஆப்பு வாங்கி அசிங்கப்பட்டு நிற்கிறார் எடப்பாடியார். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுங்க. எடப்பாடியார் பயங்கரமான ஆளு. பயங்கரமா வந்து இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு தெரு தெருவா போய் பேசி மிதி வாங்கிட்டு இருக்கிறாரு. போற இடத்தெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்துருது. ஒண்ணு, இந்த அறநிலையத்துறையினுடைய பணத்தை கல்விக்கூடங்கள் கட்ட செலவழிக்கலாமான்னு கேட்டு அங்க மிதி வாங்கினாரு. அடுத்து என்ன பண்ணாரு, ஆம்புலன்ஸ் எல்லாம் இனிமேல் இடையில வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்களை எல்லாம் அடிச்சே அனுப்புவோன்னு இடையில பேசி சிக்கி சீரழிஞ்சாரு. உடனடியாக ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எல்லாரும் கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க, கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாங்க. இப்படி போற இடம் பூரா ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நடந்த விவசாயிகள் கூட்டத்திலையும் கேள்வி கேட்டதுக்காக பலரும் அப்புறப்படுத்தப்பட்டார்கள், உங்களுக்கு தெரியும். நேத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விவசாயிகள் கூட்டத்தை கூட்டு குறை தீர்ப்புக்காக அவர்களுடைய மனுக்களை ஏற்றுக்கொண்டு அதை நாங்க ஆட்சிக்கு வந்தா செயல்படுத்துவோம் அப்படின்னு போய் எடப்பாடியார் நிக்கிறார். நின்னா என்ன செய்யணும்? மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நாங்க அதை நிறைவேற்றி தருவோம் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு பேசணும். அதான பெரிய மனுஷனுக்கு அழகு. வழக்கம் போல நம்ம ஐயா ஒரு விவசாயி கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? ஐயா உங்க ஆட்சியில 4.5 வருஷத்துலயும் நீங்களும் கல்லை, ஐயா உங்க ஆட்சியிலையும் அந்த 4.5 வருஷத்துலயும் நீங்களும் கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கலையே, நீங்களும் தானே எங்களை வஞ்சிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு நீங்க ஆட்சிக்கு வந்தா கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனு எழுதிட்டு போய் கொடுக்கிறார். உடனே டென்ஷன் ஆயிட்டாரு எடப்பாடியார். இது உங்க பிரச்சனை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, அதை நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். அப்படியாக இப்படியாக்குன்னு உருட்டிட்டு, தம்பி வந்தீங்கன்னா மனுவை கொடுக்கணும், கோரிக்கையை சொல்லணும், கேள்வியெல்லாம் கேட்கப்படாது அப்படின்னு மிரட்டுறாருங்க. ஏங்க மனு கொடுக்க வராங்கன்னா உங்க வீட்டுல என்ன கையை கட்டி நிக்கிற எடுபுடி வேலை பாக்குறாங்களா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற எஜமானர்கள், அவங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு மனுவை கொடுத்துட்டு தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்கன்னா அதை எவ்வளவு நாகரிகமா அணுகணும். மனு கொடுத்துட்டு போங்கங்க, பேச தெரியுதா? மனு கொடுத்துட்டு போங்க. பொது இடத்துல இப்படிலாம் பேசக்கூடாதுங்க, அது தேவையில்லாம வேற மாதிரி பிரதிபலிக்கும், கிளம்புங்க அப்படின்னு ஒரு விவசாய மிரட்டி கரட்டி அனுப்பி விட்டுருக்காரு எடப்பாடியார். நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல்ல எடப்பாடியார் நிதானமா பொறுமையா ஒரு விஷயத்தை அணுகணும். ஒரு விவசாயிகள் கூட்டத்தை நீங்களே கூட்டுவீங்க, அங்க வந்தவங்க கேள்வி கேட்டா நீங்களே அடிச்சு துரத்துவீங்கன்னா நீங்க எப்படி அடுத்த ஆட்சிக்கு வருவோம், 210 தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு முழங்குறீங்க, அது எப்படி சாத்தியமாகும்? நான் விவசாயி, நான் விவசாயி, நான் ஒரு விவசாயி மகன், நான் ஒரு இத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. ஆனா விவசாயிகளுக்கு எதிரான விவசாயி சட்டத்துல கையெழுத்து போட்டது நீங்க தான். நான் விவசாயி, நான் விவசாயின்றீங்க, ஆனா விவசாயிகள் கோரிக்கைக்கு காது கொடுக்க மாட்டீங்க. நான் விவசாயி, நான் விவசாயின்னு சொல்றீங்க, ஆனா விவசாயிகள் பிரச்சனைகளை உங்களிடம் பேச வந்தால் பேசாதீங்க அப்படின்னு வெளியே அனுப்புறீங்க. பொது இடத்துல அசிங்கமா போகும் அப்படின்றீங்க. கேள்வி கேட்டா அசிங்கமா? ஒரு தலைமைத்துவத்தை பார்த்து, ஒரு தலைவரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அது ஜனநாயகமான மாநிலமா இருக்கு, நாடா இருக்கு, அரசியலா இருக்குன்னு அர்த்தம். இத கூட புரிஞ்சுக்கிறாத எடப்பாடியார் தான் ஆட்சிக்கு வர துடிக்கிறாரு. எடப்பாடி கதை இருக்கட்டுங்க, ஆனா பெரிய குண்டா தூக்கி போட்டிருக்காரு நம்ம அண்ணாமலை. ஆடு எப்பயுமே ஏதாவது ஏடா கூடமா பேசும், எகனைக்கு முகனையா பேசும், ஏதாவது ஏழரை இழுத்து விடும், அப்படி இருக்குதான் நம்ம பார்த்திருக்கோம். இந்த முறை போட்டு பொழந்ததுல டெல்லி மேலிடம் ஆடி போய் உட்கார்ந்துருக்கு. இதே அண்ணாமலை தான் 2-3 மாசத்துக்கு முன்னாடி பாஜக தனித்து ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டுல அப்படின்னு உருட்டி விட்டு கதற விட்டாரு கூட்டணி கட்சிகளை. இதே அண்ணாமலை தான் கூட்டணி கட்சிகளை மட்டும் மரியாதை இல்லாம பேசினவர். இதே சமயத்துலதான் அமித்ஷா வந்து கூட்டாட்சி தான் நடக்கும்னு அவரு ஒரு பக்கம் உருட்டினாரு. இதே அண்ணாமலை தான் திமுக அதிமுகவினுடைய ஊழல் பட்டியல்களை வெளியிடுவேன், ஜெயலலிதா அவர்களை விட எங்க அம்மாவும் என்னுடைய இணையரும் பெரியவங்க, அதை விட பெருசுதான் அவங்கெல்லாம் அப்படின்னு உருட்டினவர். இதெல்லாம் தாண்டி அண்ணாவை பற்றி கொச்சையாக பேசிய போதும் அதிமுக பல்ல காட்டி தான் நின்னாங்களே ஒழிய சத்தமா கூட பேசல. எடப்பாடியார் ஓர் அறிவு கட்ட தக்குரி அப்படின்னு பேசினதும், அரைவேக்காடுன்னு பேசினதும், நீ ஒரு லேகிய விற்கிற மாதிரி பேசுற தற்குறி, உனக்கு மூளையே இல்லை அப்படின்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ள எதையாவது எகனைக்கு முகனே பேசிட்டு இருப்பாரு. திடீர்னு கொஞ்ச நாள் ஆளவே காணாம். இதே அதிமுகவுக்காக அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டு போச்சு இந்த பாஜக கூட்டம். அண்ணாமலையினுடைய வார் ரூம்ல என்ன சொன்னாங்க? அண்ணாமலை இல்லாம தமிழ்நாட்டுல பாஜக வளர முடியாது, அண்ணாமலை தான் ஸ்ட்ராங்கான லீடர், அண்ணாமலையால தான் எல்லாம் முடியும் அப்படின்னு இன்னமும் உருட்டிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை இல்லாத பாஜக தோற்று போகும், அண்ணாமலை இல்லாத பாஜக அட்ரஸ் இல்லாம போகும் அப்படின்லாம் மண்ணள்ளி தூத்திட்டு இருக்கிறாங்க சமூக வலைத்தளத்துல அண்ணாமலையினுடைய வார் ரூம் கும்பல். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க.
சொந்த கட்சி தலைவர்களையே கேலி பண்ற இடத்துக்கும் கேலி பண்ணி ட்வீட் போடுற இடத்துக்கும் அண்ணாமலையினுடைய வார் ரூம் கும்பல் நகர்ந்துருச்சு. இதெல்லாம் தீவிரமா ஒரு பக்கம் போடும்போது கூட்டணி கட்சிகளுக்குள்ள குழப்பம் வந்திருக்கு. எல்லா கூட்டணி கட்சி நான் வெளியேறேன், நான் வெளியேறேன், நான் வெளியேறேன். டிடிவி வெளிப்படையாவே சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்புக்கு தகுதியற்றவர், அவர் ஆணவமா இருக்காரு, அண்ணாமலை பரவாயில்ல, எங்களை அரவணைச்சு போனாரு அப்படின்லாம் அவர் ஒரு பக்கம் அடிக்கிறார். இதுக்கு இடையில செங்கோட்டையன் வெளியேறிட்டார். செங்கோட்டையன் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு செங்கோட்டையனை டெல்லியில வச்சு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் சந்திக்கிறாங்க. அப்ப அதிமுக இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு, நாங்க எங்க கட்சியிலிருந்து நீக்கிய ஒருவரை நீங்க எப்படி கூப்பிட்டு பேசலாம், எப்படி அவருக்கு டைம் ஒதுக்கி நீங்க பேசுனீங்க அப்படின்னு குரல் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு அதிமுக. இதுக்கு இடையில இன்னொரு கேள்வியும் வந்திருக்கு. கூட்டணி கட்சிகள்ல இருந்து யாராவது டெல்லியில போய் தலைவர்களை சந்திக்கிறாங்கன்னா மாநில தலைவருக்கு தெரிஞ்சிருக்கணும், மாநில தலைமைக்கு தெரிஞ்சுதான் போவாங்க. ஆனா இந்த முறை நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாம இவர் பாட்டு கிளம்பி செங்கோட்டையன் போயிருக்காரு. அவங்களும் கொஞ்சம் கூட கூச்சல்லாம உட்கார வச்சு பேசி இருக்கிறாங்க. இது பாஜகக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இருக்கு. இப்படி எக்கச்சக்க குழப்பத்துல ஏடாகூடமா இருக்கு இந்த கூட்டணி. இந்த இடத்துலதான் நேத்து அண்ணாமலை பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு பாஜக தனித்து நின்று போட்டியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனா பாஜக தனித்து நின்று வெல்லுகிற வலிமையற்றதாக இருக்கு தமிழ்நாட்டுல. அதனாலதான் நாங்க அதிமுக கூட கூட்டணி வச்சோம். ஆனா சூழல் எப்படி இருக்குன்னா, கூட்டணி சூழல் சரியில்லை, விரும்பத்தக்க வகையில் இல்லை அப்படின்னு அடிச்சிருக்காரு. சரியான பாயிண்ட் என்னன்னா, பாஜக ஆட்சி அமைக்குன்னு சொன்ன அண்ணாமலையே எங்களுக்கெல்லாம் மட்டும் வலிமை கிடையாதுப்பா, நாங்க வாயிலே வடை சுட்டுட்டு தான் தெரிவோம் அப்படின்னு உண்மையை ஒத்துட்டு இருக்கு. ரெண்டாவது, பாஜக அதிமுக கூட்டணி அல்லு சில்லா செதஞ்சு உடஞ்சு தூள் தூளா கிடக்கு, அதையும் நமக்கு செக்கலா இருக்கு, செட் ஆகாதுன்னு தோணுது அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையா பேசியிருக்காப்ல. பாஜகவினுடைய செயல் திட்டங்களே திருப்தியா இல்லன்ட்டாரு. பாஜக அடிச்சு ஆடணும், எதையாவது ஒன்ன சொல்லி லைம் லைட்ல இருக்கணும், எதையாவது ஒண்ணு செஞ்சு மக்கள் பேசு பொருளாகணும். ஆமா, எதுவுமே செய்யாம இவர் வாட்டுக்கு இருக்கிறார். பாஜகவினுடைய செயல் திட்டம் திருப்தியா இல்ல அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காப்ல. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு நம்ம சொல்றோங்க, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், அதுக்கு தான் நம்ம அவ்வளவு வேலை பார்த்தோம், அதுக்காக தான் அதிமுக கூட கூட்டணியை நம்ம வச்சோம். ஆனா இன்னைக்கு அந்த சூழலே சரியில்லையே. திமுக கூட்டணி வலுவா இருக்குங்க, திமுக வலுவான இடத்துல இருக்கு. 40% மேல கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து திமுக வலுவான ஓட்டு வங்கியை வச்சிருக்கு, அவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற சூழல் தான் இருக்கு. ரெண்டாவது, திமுக ஆட்சி குறித்த எதிர்மறையான கருத்துக்கள் மக்களிடம் இல்லை. அடேங்கப்பா, என்னென்ன சொன்னாரு. அடுத்து 2026 திமுக ஆட்சிக்கு வர முடியாது, மக்கள் கடும் கடுப்புல இருக்கிறாங்க, மக்கள் கோவத்துல இருக்கிறாங்க, தூக்கி எறிஞ்சிருவாங்க, தொடச்சி எறிஞ்சிருவாங்கன்னு தொடர்ந்து பேசின ஒரு ஆளு மொத்தமா அதிமுக பாஜக கூட்டணியை முடிக்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாப்ல. என்னவா, திமுக கூட்டணி வலிமையானது, திமுக கூட்டணியினுடைய வலிமையை நீங்க உடைச்சுக்கவே முடியாது. ரெண்டாவது, திமுக வந்து பலமான ஒரு அமைப்பா இன்னைக்கு நிக்குது, இன்னைக்கு தேதியில அவங்க மேல வெறுப்பு இல்லை என்று சொல்லியிருக்காரு. உண்மையாதான். நீங்க 1000 சொன்னாலும் நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் முரண்படுற இடத்துல நம்ம தட்டி கேட்கிறோம், நம்ம போய் சண்டை போடுறோம், நம்ம களத்துல நிக்கிறோம், போராட்டம் நடத்துறோம், எல்லாம் பண்றோம். அதே சமயத்துல பார்த்து பார்த்து செய்யற பல நல்ல விஷயங்களை, குறிப்பாக கல்வி, பெண்கள் மேம்பாட்டுக்கு நிறையவே செய்யறாரு. தொழில்துறை வளர்ச்சி இந்தியாவிலே முதலிடத்துக்கு நம்ம போயிட்டோம். சோ இதெல்லாம் பாராட்டியே ஆகணும். இன்னும் செய்ய வேண்டிய போக வேண்டிய தூரம் இருக்குன்னாலும் கூட இதை செய்யறதுனால அதை மறுக்கவே முடியல. அதனால அவர் சொல்லிட்டார். ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சுங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சு களத்துக்கு வர்றவங்க 8ல இருந்து 12% வாக்குகள் வாங்குவாங்க. விஜயும் அப்படி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 40 வயசுக்குள்ள இருக்கிற நிறைய பேருடைய மனசை வென்றிருக்கார் விஜய். அதனால இந்த தேர்தலில் 12% வரை வாக்கு வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்காரு. இதுதான் ரொம்ப நோகடிச்சிருச்சு பாஜக கூட்டணியை. நாம தான் ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது கட்சியினுடைய ஒரு முகமாக பார்க்கப்பட்ட அண்ணாமலை உங்க கட்சி தேராது, உங்க கட்சிக்கு விடியாது, உங்க கட்சி ஒப்பேராது அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது பெரிய டென்ஷனை இந்த கூட்டணிக்குள்ள உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, போன முறை பாஜக தலைவர்களை எல்லாம் கூட்டி உட்கார வச்சு கூட்டத்தை நடத்துறாங்க அமித்ஷா. அப்படி கூட்டத்தை அவர் நடத்துகிற போது அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தும் போகாதவர் தான் அண்ணாமலை. என்னையான்னு கேட்டா நான் கல்யாணத்துக்கு போயிட்டேன்றாரு. என்ன அது, ஒரு மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்புல இருந்த ஒருத்தர் கூட்டத்துக்கு போகாம நான் கல்யாண வீட்டுக்கு போனேன்னு சொன்னா அது எப்படி சாத்தியம்? அது எப்படி சரியான பதிலா இருக்கும்? அது எப்படி உண்மையான பதிலா இருக்கும்? அப்ப போக விருப்பம் இல்லை. இங்க எனக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒத்த கண்ணாவது போகணுமியா அப்படின்ற வெறி கொண்டு அலைகிறார் அண்ணாமலை. அதிமுக மேக்சிமம் அசிங்கப்படுத்திருச்சு அண்ணாமலைய. அதிமுகவுல குறிப்பா எடப்பாடியார் அண்ணாமலை எப்படியாவது வெளியேற்றணும்னு கங்கணம் கட்டி கூட்டணிக்கு சேரணும்னா அண்ணாமலையை தூக்கு அப்படின்னு தூக்க வச்சாங்க. அண்ணாமலைக்கு அடுத்தடுத்து அடி விழுந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, உட்கார்ந்து நிதானமா யோசிச்சு நம்மளை அசிங்கப்படுத்தி தலைமை பொறுப்புல இருந்து தூக்கி எறிஞ்ச பாஜகவுக்கும் நம்மளை கிண்டலும் கேலியும் பண்ணி அவமானப்படுத்தி தூக்க வச்ச எடப்பாடிக்கும் ஆப்பு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. இதை அடிப்படையா வச்சுதான் கொங்கு தமிழரை இந்த நாட்டின் குடியரசு தலைவரா, துணை குடியரசு தலைவரா ஆக்கிட்டோம், நாங்கெல்லாம் யார் தெரியுமா, தமிழர்களின் தன்மானம் இம்முட்டோ உருட்டி பார்த்தானுங்க. மொத்தமா இருந்தாலும் ஒரே பதில் சொல்லி மொத்த பேச்சையும் முடிச்சு விட்டாப்ல. இப்போ பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருடைய பேசின அந்த ஆடியோவை மேலிடத்திற்கு அனுப்பி மேலிடத்துல புலம்பி இருக்கிறாங்க. இப்படி பேசினார்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, கூட்டணிக்குள்ள இன்னும் குழப்பங்கள் அதிகமாகும் அப்படின்னு நொந்து போய் பேசியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் வர 11ஆம் தேதி, அதாவது நாளைக்கு நயினார் நாகேந்திரனை டெல்லிக்கு வர சொல்லியிருக்கு பாஜக மேலிடம். டெல்லியில போய் அண்ணாமலையை பத்த வைக்கிற வேலையை அவர் பார்த்துக்குவாரு. காரணம் என்னன்னா, டிடிவி தினகரன் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு, அண்ணாமலை தான் எங்களை அரவணைச்சு போனாரு, நயினாருக்கு அந்த அறிவு இல்லைன்ட்டாரு. ஸோ இதெல்லாம் வச்சு கூட்டணிக்குள்ள அண்ணாமலை திட்டமிட்டே குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார், ஆளுகிற திமுகவுக்கு சார்பாக செயல்படுகிறார், ஆளுகிற திமுக ஜெயிக்கும்னு சொல்றாரு, இதை தட்டி கேட்கணும் அப்படின்னு பெரும் கண்ணீரோடு பாஜக அதிமுக கும்பல் போயிருக்கு. நமக்கு என்னங்க, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி நமக்கு யார் வழியிலேயாவது கூட்டணிக்கு வலு சேர்க்கிற ஒண்ணு கிடைச்சா கப்புனு பிடிச்சுக்குவோம். அப்படிதான்.